திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று அதிர்ஷ்டகரமான ஒரு முயற்சி பலித நாள். இன்று சாதக தாரை. இன்றைய பொது பலன்: அதிகாரிகள் பேட்டி, காரிய சாதனை, தூர தேசத்திலிருந்து நல்ல செய்தி வருதல், நண்பர் சேர்க்கை, சுகபோஜனம், மனக்களிப்பு, இனியது புசித்தல், பெண்கள் சல்லாபம் மற்றும் முயற்சிகள் வெற்றி. இன்று உங்கள் புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்று அதிகாரிகள், அரசியல்வாதிகள் சந்திக்க, அவர்களுடன் பேச்சுவார்த்தை செய்ய சிறந்த நாள். உணவு சம்பந்தமான முதலீடுகள் செய்ய, உணவுப் பொருட்கள் வாங்க, விற்க, உணவு விடுதி தொடங்க சிறந்த நாள். பூமி சம்பந்தமான சுபகாரியங்கள், பூமி வாங்க, விற்க, கிணறு வெட்ட, ஆழ்துளை கிணறு அமைக்க, விவசாயம் செய்ய சிறந்த நாள். திருமணம், புதுமனை புகுவிழா போன்ற அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்த, சுபகாரிய பேச்சுக்கள் செய்ய சிறந்த நாள்.